அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். என்ன சார் கட்டை அவுத்தோட சொன்னால் சிரிக்கிறீங்க? சிரிக்காமல் பின்ன என்ன பண்ணுறது? கரன்சி அடிக்க வந்த என்னையே கட்டை அவுத்து விட சொல்கிறீங்களே. என்னது, கரன்சி அடிக்க வந்தீங்களா? அப்போ நீங்கள் என்னது கரன்சி அடிக்கவா? Flashback start. Mister Vijay, நீங்கள் இந்த நாற்காலியில் உட்காந்துருக்கிறீங்க. வில்லன்ட்ட பேசி முடித்ததுமே எந்திரிச்சு ஸ்டைலாக இந்த தொப்பியை மாட்டிட்டு அப்படி நடந்து வர்றீங்க. பக்காவாக நடந்து வர்றாரு. சூப்பர். கட். மிஸ்டர் விஜய், சூப்பராக பண்ணுனீங்க. கண்டிப்பாக என்னோடய அடுத்த படத்துலையும் உங்களுக்கு சான்ஸ் தருவேன். ரொம்ப thanks sir. Police station. Mister Vijay, நீங்கள் அமர்நாத்தை பார்த்து பயங்கரமாக ஹீரோ ரேஞ்சுக்கு டைலாக் பேசுகிறீங்க. தெருவுக்கு தெருவு கேட்டுப்பாரு, இந்த விஜய் பற்றி தெரியும். இதுதான் உன் முடிவா விஜய்? ஒரு தடவை தான் சொல்லுவேன். கட். சார், நீங்கள் இன்னைக்கு பெரிய ஸ்டாரு, பெரிய நடிகர். எங்கள் கதையை கேட்டுட்டு கதைக்கு மதிப்பு கொடுத்து ஃப்ரெண்ட்லியாக நடித்து தந்ததுக்கு ரொம்ப thanks sir. Flashback end. இப்போ தெரிஞ்சிருக்குமே நான் யாருன்னு. ஆஹா, இந்த போலீஸு ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்டியா? ஷூட்டிங் முடிச்சுட்டு வழியில் ஃப்ரெண்டு கூட ஃபோனில் பேசிகிட்டு இருந்தேன். அப்போ தான் இந்த தீபக் இருக்கானே, அவன் பேசினது கேட்டுச்சு. டேய், அவர் பேச்சே சரியில்லை, பயந்து பயந்து பேசுகிற மாதிரி இருக்குது. இப்போ என்ன பண்ணுறது? அவர் கடத்தின தங்கத்தை பணமாக மாற்ற சொன்னார். 10 கோடிக்கான கமிஷன் எடுத்தாச்சு. பணத்தை கொண்டு போய் அவர்கிட்டே ஒப்படைச்சிட வேண்டியது தான். ஆமாம் தீபக், இல்லைன்னா நமக்கு பிரச்சனை ஆகிடும். இப்படி உன் ஆள் பேசிக்கிட்டதை நான் கேட்டேன். மேட்ரு என்னன்னு தெரிஞ்சதும் என் கூட வேஷம் போட்ட எல்லா போலீஸையும் அள்ளிட்டு இங்கே வந்துட்டேன். எவ்வளவு நாளைக்கு தான் நானும் சின்ன சின்ன கேரக்டரில் நடிக்கிறது? ஹீரோவா ப்ரொமோஷன் ஆக வேண்டாமா? சார், இது ரொம்ப அநியாயம் சார். நீ செஞ்சது மட்டும் நியாயமா? ஆஹா, என்னடா இது, என்ன நடக்குது? ஒன்றுமே புரியலையே ஐயா. நாங்கள் மூணு பேரும் நம்பர் ஒன்று ஆகிறதுக்காக கடத்தல்ல இறங்கணும். அப்புறமா தான் தெரிஞ்சது நாங்கள் கடத்தின பார்ட்டிங்க எங்களை விட பெரிய கடத்தல் பார்ட்டிங்கன்னு. அவங்க நம்பர் ஒன் ஆயிட்டாங்களேன்னு நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணினேன். அப்புறம் என்னென்னா இந்த ஹவுஸ் ஓனரு பணத்தை எங்கே வச்சிருக்காருன்னு தெரியாமல் அலமோதுனாங்க. அப்போது ஹவுஸ் ஓனர் தான் நம்பர் ஒன்றுன்னு நினச்சி அப்பையும் ஃபீல் பண்ணினேன். இப்போ என்னடான்னா எல்லாரையும் ஓரம் கட்டிட்டு இந்த junior artist police number one ஆயிட்டார் ஐயா. நம்பர் ஒன் ஆகிறது நாமளா அமைச்சிக்க முடியாது, அதுவா தானாக அமையணும் போல இருக்கு.
டேய் பத்மநாபா, பரஞ்சோதி, பார்த்தீங்களாடா? எங்கெல்லாம் போய் எப்படியெல்லாம் ஆகி கடைசியில் ஜூனியர் ஆர்டிஸ்டாக நடிச்சிட்டு இருந்த ஒரு போலீஸு இன்னைக்கு நம்பர் 1. வாங்கடா போய் ஜீப்பில் ஏறுவோம், இடம் கிடைக்காம போயிட போகுது. என்னது விசில் அடிக்கிறாரு? அடடா, போலீஸ்காரங்க உள்ளே வர்றாங்களே. 201 203, இந்த பணப்பெட்டியை தூக்கி நம்ம வண்டியில் வைங்க. 10 கோடி ரூபாய் பணம் போச்சே சித்ரா. என்னங்க பண்ணுறது? நீங்கள் அந்த தங்கக்கண்ணன்ட்டிருந்து தங்கத்தை ஆட்டையை போட்டீங்க. அது பணமாக மாறினதும் இப்போது இவர் ஆட்டையை போட்டு போகிறாரு. கடத்தின பணத்தை வாங்கி புதுசாக ஒரு கார் வாங்கி அதில் போகணும்னு நினச்சேன். கடைசியில் போலீஸ் ஜீப்பில் போயிட்டுருக்கேனே ஐயா. ஏண்டா பரஞ்சோதி, இப்போ உனக்கு திருப்தியா? இங்கே பாரு பாஸ்கரு, எல்லாருமே எல்லா நேரத்துலையுமே நம்பர் ஒன்னாக இருக்க முடியாது. ஒவ்வொரு சீசன்லேயும் அது மாறிக்கிட்டே இருக்கும். நிரந்தரமான நம்பர் 1 யாருமே இல்லை. ஆஹா, இவங்கிட்ட பேசாமையே இருந்திருக்கலாம். பாஸ்கர், நாம் வேணும்னா அந்த போலீஸுக்கிட்ட கை செலவுக்கு ஏதாவது பணம் கேட்டு பார்ப்போமா? டேய் பத்மநாபா, அவர் போலீஸ் இல்லைடா, ஜூனியர் ஆர்டிஸ்ட்டு. ஏன் பாஸ்கர் என்ன அரைஞ்ச? முதல்ல அவங்கிட்ட பேசுறத நிறுத்து.
1 hour later.
ஆஹா, என்னது டீம் டீமாக அங்கங்கே இறக்கி விட்றாங்க. நம்மளையும் 3 பேர்த்த இங்கே இறக்கி விட்டுட்டாங்களே ஐயா. யார் நம்பர் 1 ஆகிறதுன்னு போட்டி போட்டோம். இப்போ 3 பேரும் நடு தெருவில் நிற்கிறோம். நம்பர் 1ங்கிறது சீசன் மாதிரி, அது மாறிக்கிட்டே இருக்கும். அதை நீ சொல்றியா பாஸ்கர்? ஆ? சில வாரங்களுக்கு பின் எல்லாமே நம்ம கையை விட்டு போய் இப்போ நம்ம பழைய நிலைமைக்குமே வந்துட்டோம். கவலையை விடுங்க கண்ணன், இந்த முறை நானும் சேர்ந்தே ட்ரை பண்ணுறேன். மறுபடியும் கண்டிப்பாக நாம் கோடீஸ்வரங்களாக ஆகலாம். டீ காசி, நம்ம போட போகிற விஷயம் தெரிஞ்சு பார்ட்டி வெளிநாடு தப்பிச்சு போய் நானடா காசி. வெயிட் பண்ணுவான் அத்தை, என்னைக்காவது ஒரு நாள் வெளிநாட்டிலேருந்து திரும்பி வராமலா போயிடுவான். அம்மாண்டா காசி, அவனை விடக்கூடாதுடா, வெயிட் பண்ணி போட்டே ஆகணும்டா. என்னது ஃபோன் பண்ணி அடிக்குது? சொல்லுங்க கவிந்தன். பட்டு ஒரு வீடு செலக்ட் பண்ணியிருக்கேன், குடும்பத்தோட வெளிநாடு போகிறாங்க. நீயும் பிரித்தியும் நாளைக்கே மதுரையில் ஆஜராயிடுங்க. சரிங்க. என்ன பிரீத்தி எதுவுமே பேசாமல் இருக்க? ஒன்றும் இல்லை, நாளைக்கு மதுரையில் ப்ரோக்ராம் ஜீவா, நைட் கிளம்பணும். ஓகே, போயிட்டு வந்து மீட் பண்ணுவோம். அடுத்து நாம் என்ன பண்ணலாம்? விஐபியை கடத்துவோம் பாஸ்கர். இந்த தடவை யாரை கடத்தணுங்கிறத நாம் 3 பேருமே சேர்ந்து முடிவு பண்ணுவோம். Sir paper. என்னது பேப்பரை இவ்வளோ ஃபாஸ்ட்டாக தூக்கி எறிஞ்சிட்டு போகிறான்? எடுத்து பார்ப்போம் என்ன நியூஸ்ன்னு.
என்னது, முதல் பக்கத்திலேயே ஜூனியர் ஆர்டிஸ்ட் விஜயோட விளம்பரம் வந்திருக்கு. அடடா, அவரு ஹீரோ ஆயிட்டாரு. டைட்டில் கூட செம்மையாக இருக்கையா, நம்பர் 1. Super super. இவ்வளோ நாள் சின்ன சின்ன கேரக்டரில் அப்படி இப்படின்னு நடித்து தன்னை யாருன்னு அடையாளப்படுத்திக்கிட்டு இருந்தார். இப்போது அவரே ஹீரோ. இந்த காலத்தில் யார் எப்போ எங்கே எப்படி வருவாங்கன்னு சொல்லவே முடியலை. ஆக்ஷன். சபாஸ், சரியான போட்டி. இந்த நகைச்சுவை கதை சினிமாவுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு கதை. கண்டிப்பாக இந்த கதை படமாகுன்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதனால தான் யூடியூப்பில் ப்ரெசென்ட் பண்ணியிருக்கேன். 70 எபிசோடையும் பார்த்த அத்தனை பார்வையாளர்களுக்கும் என்னுடைய நன்றி. இந்த கதை ஏதேனும் திரைப்பட கம்பெனிக்கோ அல்லது இயக்குனருக்கோ தயாரிப்பாளருக்கோ தேவைப்பட்டால் என்னை அணுகலாம்.